சொல்லக்கூடிய பட்டன் செல்போன் தான் அவங்க உண்டாக்குனாங்க. இன்னைக்கு மோட்டோரோலா எங்கேயாவது இருக்குங்களா? ரொம்ப கம்மி, எங்கேயுமே இல்லை. திரும்ப வருவதா சொல்றாங்க, ஆனா வர முடியல. ஏன்னா அவங்கள மிஞ்சி சாம்சங்கும் ஐபோனும் மற்றவர்களெல்லாம் ஓங்கி படர்ந்துட்டாங்க. ஏன் மோட்டோரோலா இன்னைக்கு இல்லை அப்படின்னா, அவங்க அந்த அனலாக் டிஜிட்டல், அந்த அனலாக் பட்டன்ல இருந்து மாறவே இல்லை. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, நாங்க காலமெல்லாம் இருப்போம்னு நினைச்சாங்க. இல்லைங்க, உங்களை மிஞ்சின டிஜிட்டல் ஃபோன்ஸ் எல்லாம் வந்து ஸ்மார்ட் ஃபோன் இன்னைக்கு உலகத்தை வாரிக்கொண்டு போன போது மோட்டரோலா கம்பெனியே இல்லாமல் போயிட்டு. என்ன பாத்தீங்க, மோட்டரோலா பத்தி சொல்றதுக்கா அப்படின்னு வந்தீங்க? நாம சொல்ல மாட்டீங்களா? தலைமுறை மாறுகின்ற போதும் உங்களுடைய ஊழியத்தின் மகத்துவம் மாறவே கூடாது. நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. ஸோ ரெலவெண்ட்டாக நீங்க இருக்கணும். அப்படிப்பட்ட நிறைவோடு நீங்க நிற்பீங்கன்னா உங்களை வந்து ரீப்ளேஸ் பண்ணவே கூடாது. நாமே நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. உங்க ஊர் ஒரு நாள் சொன்னேன், இந்த பாஸ்டர் இல்லைன்னா எங்க ஊர் இல்லைங்க. ஒருத்தராவது ஆமேன்னு சொல்வீங்கன்னு பார்த்தேன். இந்த பாஸ்டர் எங்களை ஊர்ல இல்லைன்னா இந்த ஊர் நல்லா இருக்காதுன்னு சொல்ற அளவிற்கு உங்க ஊழியம் இருப்பதாக. ஆமீன். இர்ரிப்ளேசபிளாய் மாறிடும். ஆமீன். எங்க சர்ச் இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், கம்பெனியில நீ செய்யற வேலை எப்படி இருக்கணும்னா, உன்னை யாராவது கழட்ட நினைச்சாங்கன்னா கழட்டினா அந்த கம்பெனி திவால் ஆயிடும். இல்லையா சொல்ல மாட்டீங்க? ஏன்னா அவ்வளவு தாக்கத்தோடு வேலை செய்யணும் நீங்க. ஆமென். உங்களை மாத்தினாங்கன்னா கம்பெனி அசையணும். ஆமென் என்பது போல உங்க ஊழியத்திலிருந்து உங்களை யாரும் தள்ளக்கூடாது. தள்ளுனா அந்த ஊரை அசைஞ்சிடணும் என்ற அளவிற்கு உங்கள் தாக்கம் ஊரின் மேல் இருப்பதாக. எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க இந்த தலைமுறையில ஒரு தாக்கத்தை நான் ஏற்படுத்துவேன்னு சொல்றவங்க மட்டும் வராம சொல்ல மாட்டீங்க. ஒரு காலம் பிரகாசித்து இன்னொரு காலம் பிரகாசிக்காமல் போகிற ஊழியக்காரராய் நீங்கள் இருந்து விடக்கூடாது. ஆமென். உங்கள் கடைசி மூச்சு வரைக்கும் நீங்கள் பிரகாசித்து தான் முடிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஃபுட்பால் மேட்ச்ல மெஸ்ஸியும் ரொனால்டோவும் விளையாடும் போது இந்த டீம் மேனேஜர் எத்தனை பில்லியன் டாலர்கள் செலவு பண்ணி தான் ஒரு டீமை உருவாக்குறாங்க. அவ்வளோ அவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க அந்த பிளேயர்ஸுக்கு. அங்கே போய் அந்த ஃபுட்பால் மேட்ச்ல விளையாடும் போது அந்த மேனேஜர் வெளியிலேருந்து கீழே மேலேயும் ஓடிட்டு இருப்பார் டென்ஷனா. எதற்கு? அந்த ஃபுட்பால் கிரவுண்ட்ல நிற்கும் போது கோல் அடிக்கணும் தாங்க அவருடைய ஏக்கம். ஆமென். சும்மா அந்த கிரவுண்டை சுத்தி சுத்தி ஓடுறதுக்கு அவங்கள அமிச்சாங்க. இல்லைங்க, நீங்க முடிக்க வேண்டியதை முடிச்சு தீரணும். ஆமென். உங்களை கர்த்தர் களம் இறக்கியது சும்மா வேடிக்கை பார்க்கல. முடிக்க வேண்டியதை முடிப்பேன்னு சொல்றோம். ஜெபிக்கும் போது சொன்ன மாதிரி வெட்ட வேண்டியதை வெட்டணும், முடிக்க வேண்டியதை முடிக்கணும், போட வேண்டிய கோலை போடணும். அடுத்த பத்து வருஷத்துல உங்க ஊழியத்தின் தாக்கம் உங்க ஊர்ல, உங்க கிராமத்துல, தமிழகத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்புறவங்க நல்ல ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா.
நீங்க தோற்கவே கூடாது. ஆமென். ஜெயிக்கதானே உங்களை கர்த்தர் உருவாக்கினார். நீங்க சாம்பியன் என்றுதான் கர்த்தர் சொன்னார். நீங்க முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள், நீங்கள் உலகத்தை ஜெயிக்கிறவர்கள், பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர்கள், நீங்கள் சேனைக்குள் பாய்கிறவர்கள், நீங்கள் கர்த்தரை கொண்டு மதில்களை தாண்டுகிறவர்கள், நீங்கள் முடிக்க பிறந்தவர்கள். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் துவக்குகிறவர் மட்டுமல்ல, முடிக்கிறவர்கள். விசுவாசத்தை துவக்கினவரும் முடிக்கிறவருமா இருக்க கிறிஸ்துவை நோக்கி ஓட்டத்தை ஜெயமாய் ஓடுகிறவர்கள். பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடிப்பேங்க. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எத்தனை இடர்கள் வந்தாலும் முடிக்க வேண்டிய ஊழியத்தின் தாக்கத்தை இந்த தலைமுறையில் ஏற்படுத்தாமல் சாக மாட்டேன்னு சொல்ற யாரா இருந்தா நல்ல ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. எவ்வளவு தலைமுறைகள் மாறி வந்தாலும் நீங்க யூசபிளா தான் இருக்கணும். நீங்கள் பயன்படுகிறவர்களாய் தான் இருக்கணும். நம்ம பிறந்த நாட்களுக்கும் இன்னைக்கும் எவ்வளவு வித்தியாசம். ஆமென். தலைமுறையே மாறி போச்சு. இவ பிரசங்கெல்லாம் அவனுக்கு ஏத்த மாதிரி பண்ண வேண்டிய நிலைமைக்கு மாறிக்கிட்டு இருக்கும். ஆமென். அறிவாற்றல் நிறைய ஆயிடுச்சு. நம்ம கீழே உட்கார்ந்து இருக்கிற பிள்ளைங்களாம் வேற ரேஞ்சில் இருக்காங்க. நீங்கள் இரல் பொருத்தம் இல்லாதவர்களாய் போய்விடக்கூடாது. மாறி வருகிற தலைமைக்கேற்ற இந்த வசனத்தினுடைய ஆழங்களை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு புரியும் அளவிற்கு பிரசங்கிக்கின்ற ரெலவென்ட் பிரீச்சர்ஸாக நீங்கள் மாற வேண்டும். ஆமென். நீங்களே வச்சுக்கோங்க. ஆமென். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேர் ஒரு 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 மெமோரியல், ஒரு மார்க், ஒரு வித்தியாசம், ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி தான் நம்ம போக வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. ஸோ தலைமத்துவம் என்ற பங்கில நம்ம தாக்கத்தை ஏற்படுத்தணும். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி திரும்பி போய் சரித்திரங்களை படிக்கும் போது ஒரு நாள் ராத்திரியில குதிரையில ஒரு மனிதன் ராத்திரியெல்லாம் சுத்துகிறான். எதுக்குன்னா சாராயம் கிடைக்குமான்னு சுத்துறான், ஆல்கஹால் கிடைக்கும்னு சுத்துறான். இந்த பட்டணம் ஃபுல்லா சுத்தி விட்டு ராத்திரி எங்கேயுமே அவனுக்கு கிடைக்கல, ஒரு பாட்டில் கூட கிடைக்கல. ஒருத்தனை வழியில நிறுத்தி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கேட்டான், ஏன்டா இந்த டவுன்ல இந்த கிராமத்துக்கு வந்திருக்கேனே, இங்க எங்கேயுமே பாட்டில் கிடைக்காதான்னு கேட்டானா. கிடைக்கவே கிடைக்காது சார் அப்படின்னானா. ஏன் அப்படின்னு கேட்டானா. அவன் சொன்னான், நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வழியா ஒரு பாஸ்டர் வந்தார், அவருடைய பேர் சார்ல்ஸ் வெஸ்லி. அந்த மனுஷனுடைய ஜெபத்தின் தாக்கத்தால இந்த ஊர் நூறு வருஷம் பின்னாடியும் சாராயம் இல்லாத ஊராவே இருக்குன்னு சொன்னான். ஜெபிக்கிறவங்க நம்ம தாக்கம் இந்த ஊர் மேல பலத்ததா இருக்கணும். நம்ம ஜெபத்தால சமுதாயங்கள் மிகப்பெரிய பரிமாற்றங்களை காணணும். கர்த்தர் நம்மை அப்படியே நடத்துவாராக. எத்தனை பேர் இந்த தலைமுறையில ஒரு தாக்கத்தை